சுதந்திர போராட்டத்தின் போது நம் சுதந்திர போராட்ட வீரர்கள் இந்தியா எமதே என்று அறிவித்தார்கள். இன்று பிரகடனப்படுத்துகிறோம், தமிழகம் எங்களுடையது, தமிழகம் எங்களுக்கானது, தமிழகத்திற்கு நாங்கள் சொந்தம் கொண்டாடுவோம். நமது ஒரே குறிக்கோள், திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏன்? இங்கே பேசிய தலைவர்கள் பலவற்றை சொன்னார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு காரணத்திற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அண்ணன் பொன்முடி அவர்களே, எவ்வளவு கேவலமாக உங்களால் பெண்களை பற்றி பேச முடியும் என்றால் உங்கள் உள்ளத்தில் எவ்வளவு அழுக்கு இருக்கும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவு அழுக்கு இருக்கும், நாக்கில் இவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள் வர முடியும் என்றால், ஆக எதற்காகவும் இல்லை என்றாலும் பெண்களை நீங்கள் கேவலமாக பேசுவதனாலும், அண்ணா பல்கலைக்கழக போன்றத்தில் கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்ற சூழ்நிலையில் இன்று ஒரு சபதம் ஏற்போம். பெண்களுக்கு எதிரான இந்த ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சி, பெண்களின் வாக்குகளாலேயே வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நாம் சபதமாகவே இன்று ஏற்க வேண்டும்.